அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். 5 நிமிட மதரஸா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் பிறப்பு. இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் பிறப்பு அல்லாஹ் தஆலாவின் ஆற்றல் மிக்க ஒரு செயலாகும். ஏனென்றால் இவர்கள் பிறந்தபோது தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் 100 வயதுடையவராகவும் தாயார் சாரா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் 90 வயதுடையவராகவும் இருந்தார்கள். பொதுவாக இந்த வயதில் யாருக்கும் குழந்தை பிறப்பதில்லை. இவர் பிறக்கப் போகும் செய்தியை வானவர் கூறியபோது இருவருமே ஆச்சரியம் அடைந்தனர், நம்பிக்கை இழந்தார்கள். அந்த வானவர் கூறினார், நீங்கள் நம்பிக்கை இழக்காதீர்கள் என கூறி அவர்களை குழந்தை கிடைக்கும் என்ற சுவர்ச்செய்தியை கூறி வானவர் சென்றார். எனவே அல்லாஹ்வின் ஆணைப்படி இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பிறந்தார்கள். இவர்கள் பிறந்த ஆண்டில்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மற்றும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இருவரும் காபாவை கட்டினார்கள். இவர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை விட 14 வயது இளையவர். இவர்களின் 60வது வயதில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தமது அண்ணனின் மகளை மணம் செய்து வைத்தார்கள். இத்தம்பதியருக்கு இரண்டு ஆண் மக்கள் பிறந்தார்கள். ஒருவரின் பெயர் ஈசு, மற்றவரின் பெயர் யாக்கூப் என்பதாகும். இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். பல்வேறுபட்ட உருவமும் தோற்றமும். அல்லாஹ் தஆலா தனது ஆற்றலினால் எல்லா மனிதனின் முகங்களிலும் 2 காதுகள், 2 கண்கள், மூக்கு, வாய், உதடு என அமைத்துள்ளான். இருந்தும் அனைவரின் தோற்றமும் நிறமும் மாறுபட்டு உள்ளன. ஒரு தேசத்தில் வாழும் வம்சாவளியினரின் தோற்றமும் மற்றொரு தேசத்தாரை விட வேறுபட்டிருக்கும். அது மட்டுமின்றி ஒரே தாய் தந்தையருக்கு பிறக்கின்ற குழந்தைகளில் கூட உருவம் மற்றும் நிறம் மாற்றம் இருக்கின்றன. பிறகு ஆண் பெண் இருபாலரின் தோற்றமும் உருவ அமைப்பும் மாறுபாடும் கொண்டுள்ளன. ஆக மனித இனத்திலேயே உருவம், நிறம், வம்சாவளி மாறுபடுவது அல்லாஹ்வின் ஆற்றலுக்கு ஒரு சான்றாக இருக்கிறது. மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. ருக்கு சஜிதாவை நல்ல முறையில் செய்யுங்கள். தொழுகையில் திருடுபவனை மிக மோசமான திருடன் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய போது, யா ரசூலுல்லாஹ், தொழுகையில் எவ்வாறு திருட முடியும் என்று சஹாபாக்கள் கேட்டார்கள். அதன் ருக்கு சுஜூத் ஆகியவற்றை நல்ல முறையில் செய்யாமல் இருப்பதே திருட்டாகும் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸின் கருத்தாவது, ருக்கு சஜ்தாக்களை அரைகுறையாக செய்வது திருட்டு என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே நாம் அவற்றை நிதானமாக பூர்த்தி செய்ய வேண்டும்.
நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. ஓர் இடத்திலிருந்து செல்கையில் தொழுதல். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்காவது தங்கி பிறகு அங்கிருந்து புறப்படும் போது 2 ரக்காய் தொழுவார்கள் என கூறுகிறார்கள். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. மோசமான மரணத்தை தவிர்க்க. தர்மம் அல்லாஹ்வின் கோபத்தை தணிக்கின்றது, மேலும் கொடிய மரணம் நிகழ்வதை தடுக்கிறது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. தாய் தந்தையை சபித்தல். தனது பெற்றோரை சபிப்பது மிகப்பெரிய பாவமாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய போது, யா ரசூலுல்லாஹ், பெற்றோரை எப்படி சபிக்க முடியும் என கேட்கப்பட்டது. அடுத்தவரின் பெற்றோரை இவன் கேவலமாக பேசும்போது அவன் இவனின் பெற்றோரை இழிவாக பேசுவான், இதுவே தாய் தந்தையை சபிப்பதாகும் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலகில் மனிதனுக்கு என்ன தேவை? ஆதமுடைய மக்களுக்கு உலகில் வாழ்வதற்கு 4 பொருட்களே தேவையாகும் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒன்றாவது வசிப்பதற்காக ஒரு வீடு, இரண்டாவது மானத்தை மறைக்க ஆடை, மூன்றாவது உண்ண உணவு, நான்காவது குடிக்க தண்ணீர். இந்த ஹதீஸ் திருமதி ஹதீஸ்லே 2341 ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. நரகவாசிகளுக்கு கடும் வேதனை. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நிச்சயமாக கள்ளி மரம்தான் பெரும் பாவிகளுக்குரிய உணவு. அது எண்ணெயின் மண்டி போல் இருக்கும். அது வெந்நீர் கொதிப்பதை போல் வயிறுகளில் கொதிக்கும். மேலும் இவ்வாறு கூறப்படும், இவனை தரதரவென நரகத்தின் மைய பகுதிக்கு இழுத்துச் செல்லுங்கள். பின்னர் இவனது தலைக்கு மேல் வேதனை தரும் கொதிக்கும் நீரை ஊற்றுங்கள். பிறகு இவனிடம் கூறப்படும், நீ இதை சுவைத்து பார்க்க நிச்சயமாக நீ உன்னை சங்கைமிக்கவனாக மேன்மையானவனாக நினைத்து கொண்டிருந்தாய். உலகிலே நீங்கள் சந்தேகித்துக் கொண்டிருந்தீர்களே, அந்த நோவினை தரும் வேதனை இதுதான் என்று அவன் இறை தூதரையும் அல்லாஹ்வை மறுத்ததை அங்கு நரகத்திலே அவனுக்கு கேவலமாக கூறப்பட்டு அவன் தண்டனை கொடுக்கப்படும் என சூரா துக்கானிலே அல்லாஹ் மறுமையிலே காஃபிர்கள் நிலையை காட்சிப்படுத்துகின்றான். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். கடுக்காய் சகல நோய்க்கும் மருந்தாகும். கருநிற கடுக்காயை உபயோகப்படுத்துங்கள். இது சொர்க்கத்தின் செடியாகும். இதன் சுவை கசப்பாகும். ஆனால் எல்லா நோய்களுக்கும் இதில் நிவாரணம் உண்டு என்று கூறினார்கள். இந்த ஹதீஸின் குறிப்பு, கருப்பு கடுக்காய் மலச்சிக்கலை நீக்குகிறது, மேலும் வாயுவையும் மூலத்தையும் குணப்படுத்துகிறது. கருப்பு கடுக்காய் மலச்சிக்கலை நீக்குகிறது, மேலும் வாயுவையும் மூலத்தையும் குணப்படுத்துகிறது. பத்தாவது தலைப்பு குர்ஆனின் அறிவுரை. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், குர்ஆன் ஓதப்படும் போது அதனை நீங்கள் செவிதாழ்த்தி கவனமாக கேளுங்கள், மேலும் நிசப்தமாக இருங்கள். இதனால் நீங்கள் கிருபை செய்யப்படுவீர்கள். குர்ஆன் ஓதப்படும் போது அதனை நீங்கள் செவிதாழ்த்தி கவனமாக கேளுங்கள், மேலும் நிசப்தமாக இருங்கள், இதனால் நீங்கள் கிருபை செய்யப்படுவீர்கள் என சூரா ஆராஃபிலே குர்ஆனின் பாக்கியத்தை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். வல்ல அல்லாஹ் எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.